அனைவருக்கும் வணக்கம். உங்கள் TTkumar. இன்னைக்கு நாங்கள் வார்டில் போயிட்டு இருக்கும்போது இந்த 32வது வார்டுல இருந்து 31வது வார்டுக்கு வந்து நாங்கள் வந்து பயணம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த வார்டில் ஒரு கல்வெட்டு இருக்கு. கல்வெட்டுன்னா அது வந்து ஒரு மினி பிரிட்ஜு. அந்த பிரிட்ஜு வந்து அந்த பக்கம் இருந்து ஓட தண்ணி வருது, அந்த ஓட தண்ணி இந்த பக்கம் கிராஸ் ஆகணும், அதுக்காக ஒரு மினி பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க. அது கல்வெட்டு. அந்த கல்வெட்டுல சென்டர்ல கிட்டத்தட்ட 7 அடிக்கு கிட்ட ஒரு பெரிய குழி. அந்த குழியை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆபத்தான குழி. நான் இந்த பதிவுல உங்களுக்கு போட்டு காட்டுறேன், நீங்களே பாருங்க. தெருக்குள்ள போயிட்டே இருக்கிற இடத்துல நடுவுல சென்டர்ல அந்த குழி இருக்கு. கிட்டத்தட்ட 1.5 வருஷமா இருக்கு. அந்த 1.5 வருஷமா வந்து பல முறை மனு கொடுத்துருக்காங்க. அந்த வார்டுல சேர்ந்த மக்கள் எல்லாம் வந்து பல முறை மனு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. இனியாவது வந்து அது உடனே நடவடிக்கை எடுக்கணும். காரணம், அங்க வந்து தினந்தோறும் ஒரு 1500க்கு மேற்பட்ட மக்கள் வந்து போக்குவரத்துல இருக்கிறாங்க. இந்த பாலத்தினுடைய குழியினால வந்து பல்வேறு விதமான விபத்துகள் அங்க ஏற்பட்டிருக்குது. அதாவது பெரியவர்கள் அடிபட்டிருக்கிறாங்க, குழந்தைகள் அடிபட்டிருக்கிறாங்க. வார்டுக்கு யாராவது புதுசா அந்த இடத்துல வரும்போது கிராஸ் பண்ணும்போது நிறைய விழுந்து அடிபட்டிருக்காங்க. இந்த குழி ஏற்பட்டதனுடைய அடிப்படையில உடனே வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கணும். அங்க அந்த விபத்துக்கு உண்டானது அங்க ஒரு எச்சரிக்கை பலகையை வச்சிருந்தா கூட தவிர்த்திருக்கலாம். ஆனா அந்த விபத்து அதிகமாயிருச்சு, பசங்களுக்கும் பாதிப்பு, பெரியவர்களுக்கும் பாதிப்பு, இப்படி பல விபத்து ஏற்பட்டிருக்குது. அந்த இடத்துல ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த திமுக ஆட்சி இதை உடனடியா நடவடிக்கை எடுத்து இந்த போர்க்கால அடிப்படையில உடனுக்குடனே இந்த கல்வெட்டை நீங்க சரி பண்ணி கொடுக்கணும். அப்படி நீங்க கொடுக்காத பட்சத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அந்த வார்டு மக்களை திரட்டி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்துல நாங்க ஈடுபடுவோம்னு இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறோம். இதை வந்து நாங்க ஒரு கோரிக்கையா தான் வந்து இந்த நகராட்சிக்கு சொல்றோம். நன்றி, வணக்கம்.